வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ முன்னேற வேண்டும் என்று முடிவு செய்தால் உன்னை நிறுத்த யாராலும் முடியாது. ஏனெனில் முயற்சி செய்யும் மனதின் முன் தடைகள் எல்லாம் ஓர் சிறு கல்லாகவே மாறிவிடும். தோல்வி என்பது உன்னை தள்ளிவிடுவதற்கான சக்தி அல்ல, உன்னை மேலும் உயரத்தில் நிறுத்துவதற்கான படிக்கட்டு. அந்த படிக்கட்டில் ஏற தயங்காதே. அதன் மேல்தான் வெற்றி உனக்கு காத்திருக்கிறது. உன் கனவுகளை பிறர் நம்ப வேண்டிய அவசியமில்லை. அதை நம்ப வேண்டியது நீ மட்டுமே. ஏனெனில் உலகம் உனக்கு நம்பிக்கை தராது, நீ சாதித்த பிறகு மட்டுமே கைத்தட்டும். ஒரு நாள் வெற்றிக்காக 1000 நாட்கள் உழைக்க வேண்டி வந்தாலும் அந்த உழைப்பு வீண் போகாது. ஏனெனில் கடினமாக உழைத்தவர்கள்தான் உண்மையான வெற்றியின் சுவையை அனுபவிக்க முடியும். நீ எதுவுமே இல்லை என்று ஆரம்பித்தாலும் நீ யாராக விரும்புகிறாய் என்ற முடிவுதான் உன் முழு பயணத்தையும் மாற்றிவிடும். ஆகையால் சிறிய தொடக்கம் கூட பெரிய வெற்றியின் அடிப்படையாக முடியும். பயம் என்பது ஒரு உணர்வு மட்டுமே, அதை வெல்வது ஒரு பழக்கம். நீ இன்று ஒரு பயத்தை எதிர்கொண்டால் நாளை அந்த பயம் உன்னை பார்த்தே நடுங்கும். நேரம் நம்மோடு இருக்காது என்று பலர் சொல்வார்கள். ஆனால் நேரத்துக்கு முன்பாக செயல்பட தெரிந்தவர்களுக்கு நேரமும் நின்று காத்திருக்கும். அதற்கு இன்றே உன் முயற்சியை தொடங்க. உழைப்பும் தன்னம்பிக்கையும் சேர்ந்தால் எதை வேண்டுமானாலும் அடைய முடியும். ஏனெனில் உழைப்பை வீழ்த்தக்கூடிய சக்தி இந்த உலகில் இன்னும் உருவாகவில்லை. பிறரின் வெற்றியை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். அவர்களின் உழைப்பை பார்த்து தூண்டல் பெற வேண்டும். ஏனெனில் வெற்றி என்பது ஒரு இலக்கு, அதை அடைய முயற்சி என்பது ஒரே வழி. இன்று உனக்கு யாரும் கைத்தட்டாமல் இருக்கலாம். ஆனால் நீ உன் இலக்கை அடைந்து விட்டால் உன்னை எத்தனை பேர் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்களே உன் முன் நின்று கைத்தட்டுவார்கள்.